வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என் சேனலில் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இன்றைக்கி இப்போ போடுற வீடியோ கொஞ்சம் ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு சொல்லலாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு நான் மாடித்தோட்டம் அமைச்சு கொடுத்துருக்கேன். மாடித்தோட்டம் அமைச்சு கொடுத்துட்டு எப்படிலாம் பராமரிப்பு பண்ணணும் அப்படின்ட்டு நான் அவங்களுக்கு சொல்லிட்டு வந்துடுவேன். ஆனால் நம்ம குளத்தூரை சே குளத்தூரை சேர்ந்த ரஞ்சினி அவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் தான். நம்ம சேனலை ரொம்ப நல்லா ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கு மாடித்தோட்டம் அமைக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு மாதமாக எனக்கு ஃபோன் மேலே ஃபோனாக பண்ணிகிட்டே இருந்தாங்க. நேராக போய் பார்த்து அவங்களுக்கு மாடித்தோட்டம் அமைக்கலாம் அப்படின்னு எல்லாருமே கொட்டேஷன்லாம் சொல்லிட்டு வந்தேன். வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கிடைக்கிற மாதிரி. அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாங்க, வேண்டாம் அதெல்லாம் எதுக்கு நீ செலவு பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னாலாம் பராமரிக்க முடியாது, இது வேஸ்ட்டு, காசெல்லாம் செலவு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நான் வந்து மேம் கிட்ட சொல்லிட்டேன், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக அறுவடை எடுக்க வைக்கிறது என்னுடைய பொறுப்பு, பொறுப்பை என்கிட்ட விட்டுருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ரஞ்சினி மேடமும் வந்து சார்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, எனக்கு நம்பிக்கையான ஒரு ஆள் கிடச்சிருக்காங்க, கண்டிப்பாக நான் வந்து மாடி தோட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக அறுவடை எடுப்பேன், எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த நம்பிக்கையை நம்ம எப்படியாவது காப்பாற்றி ஆகணும்டா. மாடி தோட்டத்தில் அவங்க ஜீரோ தான், இப்போ அவங்க ஒரு மாடி தோட்டத்தில் ஹீரோனி கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு மாடி தோட்டத்தில் காய்கறிகள்லாம் அறுவடைலாம் சூப்பராக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆரம்பிக்கும் போது வேண்டாம் செலவு பண்ணுற வேஸ்ட்டு, உன்னால் பராமரிக்க பராமரிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா அவங்க ஹஸ்பண்டு, அவங்கள வச்சே இந்த அறுவடையை செஞ்சோம். சரிங்களா? கண்டிப்பாக என் மாடி தோட்டத்தில் நான் நிறைய வீடியோ போட்டிருந்தாலும் இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்பெஷல்னே சொல்லலாம். வீடியோ என்னமோ ஒரு பதினெட்டு நிமிஷம் வீடியோ தான், பட் ஆனால் இதில் நான் வந்து அஞ்சு மாதம் உழைப்பு போட்டிருக்கேங்க. என்னுடைய அஞ்சு மாதம் உழைப்பு தான் இந்த பதினெட்டு நிமிஷம் வீடியோ. சரி சரிங்களா? அதனால் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். அதனால் வீடியோ நான் வந்து இன்ட்ரோலாம் எதுவும் கொடுக்கல. வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இப்போ மாடி தோட்டம் ஆரம்பிக்க போகிறோம், செலவுலாம் பண்ணால் காய்கறிலாம் அறுவடை கிடைக்குமா கிடைக்காதா, இதுக்கு நம்ம காய்கறியை வந்து நம்ம கடையிலே வாங்கிக்கலாமே அப்படின்ற ஒரு கோணத்துலேயும் நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய பேருக்கு மாடி தோட்டம் அமைக்கிறதுலேயே ஒரு சந்தேகமாக இருக்கும். அவங்களுக்குலாம் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து மாடி தோட்டத்திலேயே இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னா இந்த சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கும். எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உங்கள் மாடித்தோட்டம் வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், ஃபெர்டிலைசர், க்ரோ பேக்கு, புண்ணாக்கு, ட்ரைன்சல் மேட்டு, அப்புறம் யூபிவிசி ஸ்டாண்டு எல்லாமே எங்ககிட்ட செட்டாக கிடைக்குங்க. சென்னையாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு டோர் டெலிவரியே பண்ணலாம், கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணிக்கலாம். வெளியூராக இருக்கும் பட்சத்தில் நம்ம கொரியர் மற்றும் பார்சல் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு WhatsApp இல் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ப்ளீஸ் கால் பண்ண வேண்டாம். நீங்கள் WhatsApp பண்ணாலே நாங்கள் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவோம். அதனால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு WhatsApp இல் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வரும். உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் கொரியர் பார்சல் மூலியமாக அனுப்பிச்சு வைக்கலாம். அவங்க மாடித்தோட்டம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன விதமான ஸ்டாண்டு வேணும் அப்படின்னு கேட்டேன். யூபிவிசி வேணுமா இல்லை இரும்புலேயே போட்டுக்கலாமான்னு கேட்டேன். இரும்புலேயே போடுங்க சார், நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
இரும்பு ஸ்டாண்டு எல்லாமே என் தம்பி வந்து கீழே ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா மேலே வந்து எடுத்துகிட்டு ராடு எடுத்துகிட்டு போய் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ட்டு கீழே ரெடி பண்ணிட்டான். ரெடி பண்ணதை மேலே தூக்குறதுக்கு தான் எங்களுக்கு ரொம்ப சிரமமாகி போச்சு. ஏன் அப்படின்னா இவங்க ஒரு கேரளா டைப்பில் ஒரு ஒரு டெக்கரேஷனாக அழகாக வீடு கட்டியிருக்காங்க. சார் ஏதோ ஸ்க்ராட்ச்லாம் ஆகிடக்கூடாது அப்படின்னாங்க. எந்த ஒரு ஸ்க்ராட்சும் ஆகிடாது, நான் உங்களுக்கு சேஃப்டியாக மேலே ஏற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கயிறு கட்டி ஒரு இடத்த பார்த்து சேஃப்டியாக ஏற்றியாச்சு. அதுக்கப்புறமா மண் மூட்டை கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி மண் மூட்டை அவங்களுக்கு. ஏன்னா அவங்க ஆரம்பிக்கும் போதே எதுவுமே கிடையாது அவங்கக்கிட்ட. எழுபத்தஞ்சி மண் மூட்டை வேணும் சார், இவ்வளோ செடிகள்லாம் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் கொட்டேஷன் கொடுத்துட்டேன். அந்த கொட்டேஷன் ஓகே பண்ண பிறகு எழுபத்தஞ்சி மண் மூட்டையை அவங்க வீடு, அதாவது ரெண்டாவது ஃப்ளோரு, எழுபத்தஞ்சி மண் மூட்டையை ஏற்றுறதுக்கானுமே நாக்கு தள்ளிடுச்சிங்க. அவ்வளோ டயர்டாயிடுச்சு. கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து செஞ்சோம். க்ரோ பேக் சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இன்ட்டு டுவெல்லுங்க. கொஞ்சம் செடியோட வளர்ச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த பேக் சஜஸ்ட் பண்ணேன். பேசிக்கானா டுவெல் இன்ட்டு டுவெல்ல வைப்பாங்க. இது ஃபிஃப்டீன் இன்ட்டு டுவெல்னும் போது கொஞ்சம் நிறையவே செடி நல்லா க்ரோத்தாக வளரும், வேர்லாம் போயிட்டு. ரெடிமேட் பாட்டிங் மிக்ஸ் அதில் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ப்ராப்பராக நீட்டாக எல்லாமே அடுக்க ஆரம்பிச்சேங்க. மேலே க்ரோ பேக்லாம் வந்து பாட்டிங் மிக்ஸ்லாம் அடுக்கி முடிச்சுட்டு கீழே வந்தோம் அப்படின்னா கீழே தரை தோட்டம் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரே பொதார் மாதிரி மண்டி கிடக்குது சார், கீழே இருக்கிற மண் சுத்தமாக நல்லாவே இல்லை, வச்சாலும் க்ரோத் வரமாட்டுது அப்படின்னாங்க. அந்த மண்ணெல்லாம் மாற்றணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நீங்கள் க்ரோ பேக்கே கீழே கொஞ்சம் பெரிய பெரிய க்ரோ பேக் வச்சு எனக்கு கொடி காய்கறி போட்டு கொடுங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பக்காவான ஒரு பந்தல், நல்லா ஸ்ட்ராங்கான பந்தல் அமைச்சிட்டு அந்த இடத்தையே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா பொதார் மாதிரி மண்டி கிடக்குது, இப்போ இதுலேயே க்ரோ பேக் வச்சா நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. அதனால் அந்த இடத்த ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு பேருக்கு போயிருந்தோங்க. நானே, மாமனார், என் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேர். ஏன்னா கொஞ்சம் வேலை நிறைய இருக்கிறதுனால நாலு பேர் நாங்கள் போனோம். கீழே வந்து எல்லாத்தையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு எயிட்டீன் இன்ட்டு எயிட்டீன் இதெல்லாம் கொடி காய்கறி வந்து ஒரு ரெண்டு ரெண்டு செடி வச்சோம்னா சூப்பராக நல்லா க்ரோத் இருக்கும். ரெடிமேட் பாட்டி மிக்ஸ் அதிலே ஃபில் பண்ணிவிட்டு ஓரத்தில் எல்லா க்ரோ பேக்கையும் வச்சுட்டு எல்லாத்துக்கும் ரெடிமேட் பாட்டி மிக்ஸை ஃபில் பண்ணிட்டாங்க. அப்புறமா விதை விதைக்க ஆரம்பித்தேன். புடலங்காய், பாகற்காய், அப்புறமா வந்து பூசணிக்காய், பூசணிக்காயிலே ரெண்டு ரகம், பீர்க்கங்காய், சிறகவரை, அப்புறமா அப்படின்ட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ரகம் ஆரம்பிச்சுட்டு அங்கே விதை போட்டுட்டு மேலே வந்து நாற்று விட ஆரம்பிச்சிட்டோம். நாற்று நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டேன். வெண்டைக்காய், தக்காளி, கத்திரிக்காய் நாற்று எல்லாமே நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதை மேம் கையிலே எல்லாத்தையும் நட ஆரம்பித்தாங்க. கிழங்கு ரகங்கள்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடவு பண்ணோம், அப்புறமா கருமஞ்சள் நடவு பண்ணேன், அப்புறமா சேப்பங்கிழங்கு இதெல்லாமே நடவு பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா கீரை விதை ஒரு மூணு பேக்கு கீரை வர மாதிரி கீரை விதையை போட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். அப்புறம் ஆஃப்டர் ஒன் மந்த்துக்கு அப்புறம் எனக்கு மேம் கால் பண்ணாங்க. சார் வாங்க, நீங்கள் போட்ட விதை எல்லாமே நல்லா முளைச்சிருச்சு அப்படின்னாங்க. வந்து பார்க்குறேன் எல்லா விதையுமே நல்லா ஜெர்மினேஷன் ஆகிருக்கு. என்னடா இது ஒரு பேக்லேயே இவ்வளோ விதைகள் முளைச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க. இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு கொடி மூணு கொடி விட போகிறீங்க அப்படின்னும் போது ரெண்டு விதை மூணு விதை போடவே கூடாது. மாடித்தோட்டம் புதியவர்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க.
மூணு விதை ரெண்டு விதை நம்ம முளைக்கணும், நம்மளுக்கு வேணும் அந்த செடினா பத்து விதை போடணும். பத்து விதை போட்டிங்கன்னா பத்து விதை மேக்ஸிமம் ஒரு ஏழு எட்டு விதையாவது போடணும். அப்போ தான் அதுலேருந்து நம்ம எது கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கோ அந்த மூணுத்தையும் விட்டுட்டு மற்றதெல்லாம் பிடுங்கி போட்டுடணும். அப்படி தான் நம்ம பண்ணணும். இல்லைனா அந்த பிடுங்குற செடியை வந்து நீங்கள் வேறு எங்கன்னா நடவு பண்ணலாம், இல்லை உங்கள் நண்பர்களுக்கு கொடுக்கலாம். தேவையான ஒரு க்ரோ பேக்கில் ஒரு ரெண்டு மூணு செடியை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் பிடுங்கி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வேறு ஒரு சப்ஸ்கிரைபர் கொடுத்துட்டேன். கொடிக்கு அப்படியே மேலே நூல் கட்டி விட்டாச்சு. கீழே வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே போய் பார்க்குறேன். மேலே போட்ட அவரைக்காலாம் நல்லாவே முளைச்சிருந்தது, வெண்டைக்காவும் நல்லா முளைச்சிருந்தது. எங்கே இங்கே முள்ளங்கி போட்டோமேனு முள்ளங்கியை தேடி பார்க்குறேன். அணில் வந்து நிறைய கடிச்சு கடிச்சு விட்டுட்டு தாங்க. எல்லார் மாடி தோட்டத்துலேயும் இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கப்புறமா வெண்டைக்காய் நம்ம நட்டு விட்டது எல்லாமே நல்லாவே வளர்ந்துக்கிட்டு இருக்குது. கிழங்கு ரகங்கள்லாம் வளர்ந்துருச்சு. என்ன கீரை தாங்க கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. மழையால் கீரையே வளரலைங்க. இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் நோட் பண்ணிக்கிங்க. நான் நுனியை கிள்ளி விடுறேன், அப்புறமா வீடியோ கண்டினியூவாக பாருங்கள் சொல்கிறேன். அப்புறம் இங்கே போட்ட சேப்பங்கிழங்கும் அப்படியே முளைப்பு வருது. இந்த பக்கம் கருமஞ்சள் நட்டு விட்டேன், அதுவும் கொஞ்சம் நல்லாவே முளைப்பு வந்திருக்கு. இங்கே பச்சை மிளகா விதை போட்டு போனேன், எல்லாம் முளைச்சிருக்கு. ஆனால் அந்த அணில் வந்து எல்லாத்தையும் கடிச்சிருச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து போய் பார்க்குறேன், வெண்டைக்காவில் கொஞ்சம் பிஞ்சு வந்திருக்கு. அந்த பக்கம் குளத்தூர் பக்கம் போயிருந்தேன். இவங்க மாடி தோட்டம் குளத்தூரில் தான் இருக்குது. அந்த பக்கம் போகும்போது சும்மா இப்போ பார்த்துட்டு போகலாம்னு போய் பார்த்தா வெண்டைக்காவில் கொஞ்சம் பிஞ்சு வந்திருக்கு. தக்காளிலையும் பூ பிஞ்சு வருது. பார்க்கவே கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. செடிகளோட வளர்ச்சியும் நல்லா செழிப்பாக இருக்குது, நல்லாவே இருக்குது அப்படின்னு பார்த்தேன். அப்பவும் கீரை போட்டு போனால் மறுபடியும் மழை வந்துருச்சு. அதனால் கீரை நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகலை சார், நம்ம ஃபுல்லாகவே அதில் வெண்டைக்காவே நட்டுலான்னாங்க. இப்போ நோட் பண்ணி பாருங்கள், அந்த கத்திரிக்காவை ஸ்லோ மோஷனில் காட்டுறேன் பாருங்கள். நம்ம அந்த நுனியை கட் பண்ணி விட்டோம்ல, அந்த கத்திரிக்காய் செடி தான் அது. நான் ஒரு ஒரு ரெண்டு வாரம் கழித்து தான் போய் பார்த்தேன். அந்த நுனியை கட் பண்ண உடனே பக்க கிளைகள் மூணு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் கத்திரிக்காயில் ஃபஸ்ட்டு ஜெனரேஷனாக கட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதான் ஒஞ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட் இருக்கும். அதுக்கப்புறம் மற்ற கத்திரிக்காய் செடிகளும் கொஞ்சம் நல்லா வளர்ந்துக்கிட்டு இருந்தது. நடு நடுவில் இந்த அணில் வந்து ரொம்ப தொல்லை பண்ணுதுன்னாங்க. சேப்பங்கிழங்குகளும் நல்லா வளர்ச்சி சூப்பராக இருக்குது. சேப்பங்கிழங்கு இலையில அந்த தண்ணி ஆடுற இதுவே அழகும் அழகு தாங்க. அது ரொம்ப நேரம் ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் அதை. அதுக்கப்புறமா இந்த பக்கம் வெண்டைக்காய் நட்டு விட்டுருந்தாங்க. இந்த பக்கம் செடி அவரையும் வந்துட்டு இருந்தது. இவங்களுடைய மாடித்தோட்ட ஃபுல் வியூ தான். இவங்களுடைய மாடித்தோட்டம்னு போது கொஞ்சம் தான் போட்டிருக்காங்க. இதுதான் மாடித்தோட்டம். இதுலேயே வந்து அவங்க சூப்பராக அறுவடை எடுத்தாங்க. வீடியோ அப்படியே கண்டினியூவாக பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். மறுபடியும் ஒரு ஒன் மந்த் கழித்து போனேங்க. போய் பார்க்கும்போது கொடிக்காயெல்லாம் வந்து சூப்பராகவே நல்லா க்ரோத்து வளர்ந்துருந்தது. மறக்காமல் இந்த பூஸ்டர் உரம் ரெகுலராக கொடுத்துருது. நான் மாதம் மாதம் ஒரு வாட்டி ஒரு போகும்போதும் செடிகளுக்கு கொஞ்சம் லைட்டாக ஓரமாக கிளறிட்டு இந்த பூஸ்டர் உரம் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கைப்பிடி. இந்த பூஸ்டர் உரத்தில் செடிகளுக்கு தேவையான எல்லா சத்தும் இருக்குங்க. இதை பற்றி நான் ஆல்ரெடி நான் வீடியோவே போட்டிருக்கேன். இந்த பூஸ்டர் உரம் நம்மக்கிட்ட இருக்குது. அப்புறமா வேறு வழியாக எப்பவுமே கொடுக்கறது தான் ஜீவாமிர்தம். மண்ணுக்கு அமிர்தம் அப்படின்னா இந்த ஜீவாமிர்தம். மண்ணில் வந்து பல கோடி நுண்ணுயிர்களை பெருக்கி மண்ணை நலமாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த ஜீவாமிர்தத்துக்கு இருக்குது. அதனால் பூஸ்டர் உரம் கொடுத்த உடனே ஜீவாமிர்தம் கொடுத்துருவேன். எல்லா மாடி தோட்டத்துலேயும் சேம் இதே மாதிரி தான் பண்ணுவேன். ஜீவாமிர்தம் எல்லா செடிகளும் கொடுத்துட்டு இலை வழியாக மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுவேன். ஏன் அப்படின்னா மீன் அமிலத்தில் நைட்ரஜன் சத்து, காற்றில் இருக்கிற நைட்ரஜன் சத்தை எடுத்து கொடுக்கும். மீன் அமிலம் நீங்கள் எப்போ ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, பஞ்சகாவியம் ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, கொஞ்சம் நேரம் கலந்துட்டு அந்த மேலே வர ஏடு கொழுப்பை எடுத்துருங்க. ஏன்னா ஸ்ப்ரேயரில் வந்து அடைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த எப்பவும் சொல்கிறது தான் இது, அந்த கொழுப்பு மாதிரி ஒரு ப படலம் வரும், அதை எடுத்துருங்க. எல்லாத்துக்கும் மீன் அமிலம் கொடுத்துட்ட பிறகு மேலே மாடி தோட்டத்துக்கு போய் எல்லா செடிகளுக்கும் நல்லா ஓரமாக கிளறிட்டு அதுக்கும் பூஸ்டர் உரம் எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பித்தேன். இந்த நடுவில் வந்து வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளுக்குள்ளேயே அது காய் வந்துடும். எனக்கு மேம் வந்து WhatsApp இல் சென்ட் பண்ணுவாங்க, சார் ஃபஸ்ட்டு அறுவடை சார், வெண்டைக்காய் அறுவடை எடுத்திருக்கேன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா மேலே மாடி தோட்டத்தில் எல்லா செடிகளுக்கும் பூஸ்டர் உரம் கொடுத்துட்டு, இங்கே பாருங்கள் வெண்டைக்காய் பிஞ்சு இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறமா மேலேயும் மீன் அமிலம் கொடுத்துட்டு ஜீவாமிர்தம்லாம் வேறு வழியாக கொடுத்துட்டு அந்த ஸ்ப்ரேயரை வச்சு நல்லா ஸ்பீடாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க, நல்லா ஃபோர்ஸாக. ஏன் அப்படின்னா வெண்டைக்காயெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன முட்டை மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்குன்னாங்க, மாவு பூச்சிலாம் இருக்குன்னாங்க. பாருங்கள் ஸ்பீடாக ஸ்ப்ரேயரை வச்சு அடித்து முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா ஆஃப்டர் ஒன் மந்த்து போய் பார்க்குறேன், காய்கள் கொத்து கொத்தாக தொங்க ஆரம்பிச்சது. பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தது. என்ன இந்த பழைய தொல்லையால் ஒரு ஒரு காய் வந்து பழுத்துருது அப்படின்னாங்க. நிறைய இந்த மெக்சிகன் போலி பொருவண்டி வர வந்துடுச்சு சார் அப்படின்னாங்க. இதெல்லாம் கொஞ்சம் க இந்த பாவக்காவை பொறுத்த வரைக்கும் இது அதிகமாக வந்துடுதுங்க. நான் உங்களுக்கு இந்த பாவக்காய் போடும்போது யோசித்தேன், பாவக்காய் போடலாமா வேணாம் வேணாம். நான் வெள்ளை பாவக்காய் நல்லாயிருக்கும். இந்த மெக்சிகன் போலி பொறி வண்டு வந்து இந்த பாவக்காய் செடியில் மெயினாக வரும். இருந்தாலும் கொஞ்சம் காய்கள் நிறையவே இருந்தது. இங்கே பாருங்கள் பூசணிக்காய் இதெல்லாம் தொங்கும் போது எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. எப்படி இருந்த இடம் இப்போ எந்த அளவுக்கு மாறி இருக்குது பாருங்கள். இதுதாங்க கொடி காய்கறியில் இன்னும் அவங்க அறுவடை பண்ணல, இதுதான் ஃபஸ்ட்டு வருது. ஏன்னா கொடி இன்னும் படர படர காய்கள் நிறைய வரும். ஓகே, இப்போ இந்த வாட்டியும் நம்ம வந்து அதே சேம் பூஸ்டர் வரும் செடிகளுக்கு வந்து பூஸ்டர் உரம் கொடுத்துட்டு அதே மீன் அமிலம் பஞ்சகாவியெல்லாம் ரெகுலர் பராமரிப்பு என்னவோ அதை அப்படியே கொடுத்துட்டு இப்போ போய் பார்க்குறேன், மாடியில் போய் பார்க்குறேன். மாடியில் வெண்டைக்காய் நட்டு அவங்க மாடி தோட்டத்தில் இனிமேல் வெண்டைக்காவுக்கு பஞ்சமே இருக்காதுன்ற மாதிரி எல்லா இடத்துலையும் வெண்டைக்காவும் நட்டு விட்டாங்க. இந்த கீரையெல்லாம் ஃபெயிலியர் ஆச்சு பார்த்தீங்களா? போட போட மழை வந்து இப்போ நம்ம சென்னையில் நிறைய மழை வர வர கீரையே வரவே மாட்டேங்குது சில பேருக்கு. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையுமே வெண்டைக்காவாக போட்டாங்க. சிவப்பு வெண்டை, பச்சை வெண்டை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மஞ்சள் வந்து நல்லா க்ரோத் ஆகிருக்கு. எல்லாமே மோஸ்ட்லி சூப்பராக க்ரோத் ஆகிருக்கு. சேப்பங்கிழங்குலேருந்து எல்லா செடியுமே நல்லா க்ரோத் ஆகிருக்கு. என்ன இந்த கத்திரிக்காய் செடி தான் இன்னமும் சொதப்பிடிச்சு அவங்களுக்கு. இந்நேரம் கத்திரிக்காய் அறுவடையே வந்திருக்கணும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து வந்து இங்கே பாருங்கள் அணில் கடிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னாங்க. இப்போ தான் ஒரே ஒரு மொட்டு ஒன்று வச்சிருக்கு. பார்க்கலாம் நெக்ஸ்ட் டைம் வந்து கத்திரிக்காய் உங்களுக்கு அறுவடை கிடைக்கும். வாங்க வாங்க, இப்போ தான் முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். சார் தான் வந்து மேம் வந்து மாடி தோட்டம் தொடங்கும் போது உன்னாலலாம் பராமரிக்க முடியாது, அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க இல்லையா? வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொன்னோம், சார் கையாலேயே நம்ம அறுவடை பண்ண இப்போ மேம் நாம் கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே சாரே வந்து எல்லா காய்கறியும் அறுவடை பண்ணார். எனக்கு ஏதோ ஒரு பெரிய ஆஸ்கார் அவார்டு வாங்கின மாதிரி ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னா சார் வந்து ஆரம்பத்தில் வந்து மேம்கிட்ட வந்து சொல்லும் போது இதான் சொன்னாங்க, மாடித்தோட்டம் வேணாம், என்ன உன்னால் முடியாது, பண்ண முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இல்லை எனக்கு நம்பிக்கையான ஆள் ஒருத்தர் கிடைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த ஒரு வார்த்தை எனக்கு வந்து கண்டிப்பாக இவங்களை நம்ம வந்து எப்படியாவது மாடி தோட்டத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக இவங்களை அறுவடை எடுக்க வைக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. அதை நாங்கள் செய்து காட்டியிருக்கோம். அப்புறமா சார் அறுவடை பண்ணி முடிச்சிட்ட பிறகு அந்த மெக்சிகன் போலி பொறி வண்டுலாம் வந்ததுக்குன்னு சொன்னாங்க இல்லையா, பாவக்கால எல்லாத்தையும் கிளியர் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் மேம் வந்து மேலே வெண்டைக்காவுக்கு பஞ்சமே இருக்காது, வெண்டைக்காய் நிறையவே கிடைக்குது இப்போ அவங்களுக்கு. வெண்டைக்காய் அறுவடை, அப்புறமா தக்காளி அறுவடை அப்படின்ட்டு ரெகுலராக அவங்க என்னென்ன அறுவடை பண்ணுவாங்களோ அதை அறுவடை பண்ணி நம்மளுக்கு காமிச்சாங்க. எனக்கு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. சார் கையாலேயே அறுவடையே எடுக்க வச்சு நாங்கள் சாதிச்சு காமிச்சிட்டோம். அதான் எப்படி இருக்குன்னா நம்ம சாதிச்சிட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஃபீல் இருந்தது எங்களுக்கு. சார்கிட்ட கேட்டால் சந்தோஷமாக இருந்தான்ட்டு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க.
மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
ம்.
உங்களுடைய மாடி தோட்ட அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கிங்க. நீங்கள் மாடி தோட்டத்தில் முதல்ல நம்ம ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், எதுவுமே கிடையாது மாடியில், சரிங்களா?
ஆமாம், ம் ம்
ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ மாடி தோட்டம் எப்படி இருக்குது, நீங்கள் இந்த அறுவடையை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
மாடி தோட்டம் மாடியில் வரும்போதே அப்படியே எங்கேயோ ஒரு சீனரியான ஒரு பிளேஸ், அது கேரளாக்கெல்லாம் போனால் அந்த ஒரு ஃபீல் வருது. க்ரீனிஷாக இருக்கிறது ஃபஸ்ட்டு.
ம்
ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் மாடிக்கு வரும்போது அப்படியே மொட்டையாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது. இப்போ வரும்போதே ஒரு சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ காயெல்லாம் இவ்வளோ காய் நான் என் லைஃப்பில் நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி காயெல்லாம் நானே அறுவடை பண்ணுவேன், நானே விதை விதைச்சு, எல்லாம் உங்கள் சப்போர்ட்னால தான். பிக் Service super.
என்னுடைய சர்வீஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
உங்கள் ஃபஸ்ட்டு நான் காண்டாக்ட் பண்ணும்போது கொஞ்சம் பிஸியாகவே இருந்தேன், இங்கே வரவே இல்லை. ஆனால் நான் விடவே இல்லை. திரும்ப திரும்ப உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி எப்போ வருவீங்க வருவீங்கன்னு கேட்டு இந்த ஸ்டாண்டு பண்ணதுலேருந்து ஆரம்பத்தில் க்ரோ பேக்கு, மண், விதை எல்லாமே பண்ணதுலேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லணும்னா உங்களுக்கு தான் thanks சொல்லணும். நீங்கள் தான் எனக்கு இது பயங்கரமாக ஹெல்ப் பண்ணீங்க.
Thank you thank you
அண்ட் மெயின்டைன் பண்ணுறீங்க பாருங்கள், ஒரு ஒரு மாதம் அவ்வளோ பிஸி ஷெட்யூலில். அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படிடா இவர் வராருன்ட்டு.
thank you. இப்போ நிறைய பேரோட மாடி தோட்டம் போகிறதுனால தான் அந்த டேட்டு கிடைக்க மாட்டேது எனக்கு. ஆனால் நான் பராமரித்து கொடுத்துருவோம் கண்டிப்பாக.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த காய்கறிலாம் நம்மளுக்கு
இல்லை, நானே நினச்சேன் இவர் மெயின்டைன் பண்ணுவேன்னு சொல்கிறாரே, எப்படி வருவாரோ இல்லையோ அப்படின்ட்டு. பட் கரெக்டாக வந்து எல்லா மாதம் கரெக்டாக வந்து எல்லாம் மெயின்டைன் பண்ணிடுறீங்க, ரொம்ப சந்தோஷம். பட் என்னோடய லைஃப்பில் இது நானே விதை விதைச்சி அறுவடை பண்ணது இதுதான் ஃபஸ்ட்டு டைம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks.
Sir நம்மளுக்கு ஸ்டார்டிங் நான் மாடி தோட்டம் நான் ஆரம்பிக்கும் போது அப்படின்னும் போது சார் என்ன சொன்னார் உங்களுக்கு?
வேண்டவே வேண்டாம், உன்னால் முடியாது அப்படின்னு சொன்னார். எல்லாத்துலேயுமே என்கரேஜ் பண்ணுவார். பட் அந்த மாடி தோட்டத்தில் மட்டும் வந்து அவர் என்கரேஜ் பண்ணல. ஏன்னா நான் லாஸ்ட் இயர் கூட நானே வந்து ட்ரை பண்ணி யூடியூப்லாம் நிறைய யூடியூபர்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணேன். பட் எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடுச்சு.
ம்
ஸோ இந்த முறை பண்ணும்போது வேண்டாம் தான் சொன்னார். அப்புறம் நீங்கள் கொடுத்த அந்த நம்பிக்கை இருக்குல்ல, நம்ம அறுவடை பண்ணுறோம் அப்படின்ட்டு.
ம் நம்மளுடைய சேனல் எப்போ பார்க்க ஆரம்பிச்சிங்க?
நான் ஒரு த்ரீ இயர்ஸாக பார்த்துட்டுருக்கேன்.
ஓ ஆமாம், நான் ஆரம்பிச்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்மளுடைய சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே எப்படி இருக்கும் உங்களுக்கு?
நான் அதுதான் மோட்டிவேட் ஆயிடுச்சு.
ம்
நான் ஜஸ்ட்டு சும்மா தான் பார்க்க ஆரம்பித்தேன். பட் அது பண பார்க்க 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 சரி நம்மளும் பண்ணலாமே, ஆனால் இவரை வச்சு தான் பண்ணணும்னு நிறைய பார்ப்பேன்.
உங்களுக்கு எப்படி இல்லை, அதாவது இப்போ டெரஸ் கார்டன் போது நிறைய பேர் அமைச்சு கொடுக்குறாங்க, ஆனால் நான் அமைச்சு கொடுப்பேன், அறுவடை எடுக்க முடியும் நம்மளால அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நான் எப்படி உங்களுக்கு கொடுத்தேன்?
ம். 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 உங்களோட அந்த ஸ்பீச் தான் எல்லாம் யூடியூப்லேயும் வந்து நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு செடி இடம் இல்லைன்னா கூட ஒரு ரெண்டு மூணு சட்டிலையாவது வச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று சின்னதாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அது அந்த மோட்டிவேஷன் தான் வந்து எனக்கே பண்ணணும்னு தோணுச்சு.
ம்.
ஸோ உங்கள் சப்போர்ட்னால தான் இவ்வளோ அது மேலே வந்தீங்கன்னா பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடமே. அண்ட் காய்கறியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி நான் நினைக்கிறேன். நான்
இப்போ சார் நம்மளுக்கு சொன்னார், உன்னெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னவர் அவர் கையாலேயே நம்ம அறுவடை பண்ண வச்சிருக்கோம்.
முடியாது அப்படின்னாரு. இன்றைக்கி அறுவடையாக அவரை வச்சே பண்ணோம். அதை நீங்கள் சொன்னீங்க, அதை ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னால் அவரை வச்சே நம்ம பண்ணலாம் அப்படின்னீங்க. அதை சாதிச்சிட்டோம்.
அதை நம்ம சாதிச்சு காமிச்சிட்டோம்ல.
ஆமாம், அவரை வச்சே இன்னைக்கு எல்லாம் அர்த்தம்.
இது ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இப்போ நீங்கள் அறுவடை எடுத்திருக்கீங்க.
ஆமாம், இது இன்னைக்கு மட்டும் எடுத்தது இது.
இதே மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் இன்னும் நிறைய அறுவடை உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம்.
என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் உங்களுக்கு கார்டனில் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Monthly monthly அந்த மெயின்டைன் பண்ணுறதை நான் கண்டிப்பாக வரேன்.
Okay okay, thank you
உரம் கொடுக்குறது, பூச்சி மேலாண்மை என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
thank you thank you
சரிங்களா?
thank you sir.
Okay, என்னுடைய சர்வீஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம். ரொம்ப பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது.
Thank you thank you thank you so much.
நீங்கள் இல்லைன்னா இது இல்லை.
Thank <laughs> you thank you thank you.
ம்.
நல்லா இருக்கு பார்க்கவே அறுவடை. இந்த இப்போ இதுவெல்லாம் வந்து நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிறதே கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம்.
இதெல்லாம் வந்து நீங்கள் உண்மை என்னன்னா, இந்த காய்கறி எல்லாமே நம்ம பச்சையாக சாப்பிட்லாம்.
ம். ஆமாம்.
அதாவது காய்கறி நம்ம அவிச்சு அதை ஒரு ஹீட்டில் வேக வைக்கும்போது அதனுடைய சத்துக்கள் கொஞ்சம் போய் தான் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆக்சுவலி இந்த இந்த தக்காளி எல்லாம் கூட நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம்னே நான் பார்க்குறேன்.
நல்லா இருக்கும், ஒரு புளிப்பு சுவையோட ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ரொம்ப அழகாக இருக்குது. ஆமாம், thank you.
Thank you. எனக்கு இந்த சப்போர்ட்டை, அதாவது மாடி தோட்டம் இவர் நம்மளுக்கு பண்ணி தந்து நம்ம அறுவடை எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சாருக்கு நானும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா சார் வந்து நம்ம உங்களுக்கு நிறைய விஷயத்துல மோட்டிவேட்டாக இருந்திருக்காரு.
ஆமாம்.
ஆனால் அந்த மாடி தோட்டம்னும் போது கொஞ்சம் நிறைய பூச்சி தாக்கத்தில் அப்படி இப்படி வரும், எப்படி சமாளிப்பேன் அப்படின்னு கேட்டார்.
ஆமாம். ஆமாம்.
நம்ம சமாளித்து காமிச்சாச்சு. அதாவது அறுவடையும் எடுத்து கொடுத்தாச்சு அவருக்கு.
ஆமாம். இப்போ அவரே வந்து என்கரேஜ் பண்ணுவார்.
ம் ம்
சாரை கூப்பிடு, இது ப என்ன பண்ணலான்னு கேளு, இந்த பூச்சி வருது, ஸோ இது என்ன பண்ணலான்னு கேளுன்னு அவரே இப்போ வந்து என்கரேஜ் பண்ணுறாரு. அவரை வச்சு அறுவடை பண்ணது ரொம்ப பெரிய விஷயம்.
ஓகே ஓகே thank you.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ அடுத்தவங்க மாடி தோட்டம் தொடங்கணும் அப்படின்னா உங்களுடைய சின்ன சஜஷன் என்னவா இருக்கும்?
ம். சஜஷன்னா இடம் இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் சின்ன ஒரு ரெண்டு மூணு சட்டிலையாவது வச்சு சின்னதாவது நமக்கு தேவையான அந்த புதினா, கொத்தமல்லி, அந்த மாதிரி சின்ன சின்ன வெண்டைக்காய் அதெல்லாம் வைக்கலாம்.
ம்
ஸோ நம்மள நம்மளே அதை வந்து பயிர் செஞ்சு நம்மளே சாப்பிடும்போது இருக்கிற சந்தோஷம் ஹெல்த்தியும் தான், ஹெல்த்தியும் ஹெல்த்தியும் தான்.
அதுக்கு ஈடு இணையே கிடையாது. ஆ
அது என்ன சொல்கிறது, அதை அனுபவிக்கும் போது தான் அது தெரியும். ஸோ ம்.
கண்டிப்பாக உண்மை அதுதான். Thank you ma'am, thank you. ரொம்ப சந்தோஷம்.
Thank you sir.
கண்டிப்பாக இதுக்கப்புறம் கார்டனில் நீங்கள் இன்னும் பெருசாக வளர்ந்து வரணும். நிறைய விஷயங்கள் கற்றுக்குங்க.
Okay, thank you.
உங்களுக்கு சந்தேகம் எதாக இருந்தாலும் எனக்கு WhatsApp பண்ணுங்கள்.
ம்.
சரிங்களா? Thank you thank you so much.
கண்டிப்பாக கண்டிப்பாக sir. Thank you sir, thank you.
Thank you.